கண்ணியத்திற்குரியவர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு எவ்வளவோ விஷயங்களை முன்மாதிரியாக நமக்கு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இந்தந்த விஷயங்கள் செய்யணும், இந்தந்த விஷயங்கள் செய்யக்கூடாது என்று நமக்கு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அப்படி முஸ்லீமான ஆண் ஆண்கள் பெண்கள் அனைவரும் செய்யக்கூடாத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்த இருபத்தைந்து காரியங்களை பற்றி இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்த காரியங்கள். ஒன்று, குளிப்பு கடமையானவர்கள் குளிக்காமல் சாப்பிடுவதை தடுத்தார்கள். காரணம், அது வறுமையை ஏற்படுத்தும். இரண்டாவது, பழங்கள் தரும் மரங்களுக்கு கீழும் மனிதர்கள் நிழலுக்காக ஒதுங்குகின்ற மரத்துக்கு கீழும் சிறுநீர் இருப்பதை தடுத்தார்கள். மூன்றாவது, இடது கரத்தால் சாப்பிடுவதையும் குத்த வைத்து உட்கார்ந்து சாப்பிடுவதையும் தடுத்தார்கள். நான்காவது, பெண்கள் ஜனாசாவை பின்தொடர்வதை தடுத்தார்கள். ஐந்து, உயிரினங்களை நெருப்பால் கரிப்பதை தடுத்தார்கள். ஆறாவது, பிறர் மார்க்கத்தை திட்டுவதை தடுத்தார்கள். அதாவது மற்றவர்களுடைய மார்க்கத்தை நம்ம விமர்சித்தோம்னா அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தடுத்தாங்க. ஏழாவது, வீட்டின் மூலையில் குப்பைகள் கூட்டி வைப்பதை தடுத்தார்கள். ஏனென்றால் அது ஷைத்தான் தங்கும் இடமாகும். அசுத்தமான இடத்துல தான் ஷைத்தான் இருப்பான். எட்டாவது, கணவனின் அனுமதி இல்லாமல் மனைவி வெளியேறுவதை தடுத்தார்கள். காரணம், அனுமதியின்றி வெளியேறும் பெண்களை வானத்தில் உள்ள மலக்குமார்கள் சபித்து கொண்டே இருப்பார்கள். தீய ஜின்களும் மனிதர்களும் அவர்களை சுற்றி சுற்றி வருவார்கள். எதுவரைக்கும் என்றால் அவர் வீடு வந்து சேரும் வரைக்கும். கணவன் அனுமதி இல்லாமல் நம்ம வீட்டை விட்டு வெளியேறினோம்னா நமக்கு வெளியில் இவ்வளவு தீங்குகள் ஏற்படுது. அதை நம்ம சிந்திச்சு பார்க்கணும். ஒன்பதாவது, ஒரு பெண் தன் கணவர் அல்லாத பிறருக்காக அலங்கரிப்பதை தடுத்தார்கள். பத்தாவது, புறம் பேசுவதையும் அதை கேட்டு மகிழ்வதையும் தடுத்தார்கள். பதினொன்று, வெள்ளி தங்கத்திலான பாத்திரங்களில் நீர் அருந்துவதை தடுத்தார்கள். அதாவது வெள்ளி தங்கம் பாத்திரங்களில் நம்ம எதுவும் அருந்தக்கூடாது. பனிரெண்டாவது, மதுவையும் மதுவை செய்பவர்களையும் அதை குடிப்பவர்களையும் விற்பவர்களையும் வாங்குபவர்களையும் அதில் கிடைக்கும் லாபத்தில் உண்ணுபவர்களையும் இறைவன் சபிக்கின்றான். இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தடுத்த விஷயங்கள். பதிமூன்று, வட்டி வாங்குவதையும் கொடுப்பதையும் அதற்கு சாட்சியாக இருப்பதையும் அதை எழுதுவதையும் தடுத்தார்கள். இறைவன் குர்ஆனில் கூறுகின்றான், வட்டி வாங்குபவர்கள், உண்பவர்கள், அதற்கு சாட்சியாக இருப்பவர்களையும் அதை எழுதுபவர்களையும் இறைவன் சபிக்கின்றான். நவுது பில்லாஹி மின்ஹா. பதினான்கு, உயிரினங்களின் முகத்தில் அடிப்பதை தடுத்தார்கள். பதினைந்தாவது, ஒரு மனிதர் பிற மனிதரின் மர்மஸ்தானத்தை பார்ப்பதை தடுத்தார்கள்.
பதினாறாவது, ஒரு பெண் மற்றொரு பெண்ணின் மர்மஸ்தானத்தை பார்ப்பதை தடுத்தார்கள். பதினேழாவது, உணவிலும் பானத்திலும் ஊதுவதை தடுத்தார்கள். சஜிதா செய்யக்கூடிய இடத்தை ஊதுவதையும் தடுத்தார்கள். நம்ம தண்ணி குடிக்கும்போது அதை ஊதி குடிக்கக்கூடாது, சஜிதா செய்கிற இடத்தையும் ஊதக்கூடாது. பதினெட்டு, மிருகங்களை கட்டி போடப்பட்ட இடத்தில் தொழுவதை தடுத்தார்கள். பத்தொன்பது, தேனீக்களை கொல்வதை தடுத்தார்கள். இருபது, அல்லாஹ் அல்லாதவரை கொண்டு சத்தியம் செய்வதை தடுத்தார்கள். அல்லாஹ் தவிர நம்ம வேறு யார் மேலேயும் சத்தியம் செய்யக்கூடாது. இருபத்தி ஒன்று, வெள்ளிக்கிழமை இமாம் மிம்பரில் ஏறி குத்பா ஓதுகின்ற போது பேசுவதை தடுத்தார்கள். இருபத்தி ரெண்டு, சூரியன் உதிக்கும் நேரத்திலும் சூரியன் மறையும் நேரத்திலும் தொழுவதை தடுத்தார்கள். இருபத்தி மூன்று, நோன்பு பெருநாள், ஹஜ்ஜு பெருநாள், ஐயாமுல் தஷ்ரீக் இந்த நாட்களில் நோன்பு வைப்பதை தடுத்தார்கள். பெருநாள் நாட்களில் நம்ம நோன்பு வைப்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தடுத்திருக்கிறாங்க. இருபத்தி நான்கு, மிருகங்கள் நீர் குடிப்பது போன்று ஒரே அடியாக மூச்சு விடாமல் குடிப்பதை தடுத்தார்கள். நம்ம தண்ணி குடிக்கும்போது மூன்று தடவை இடையில மூச்சு விட்டு தான் தண்ணி குடிக்கணும். இருபத்தைந்து, மக்கள் பயன்பாட்டில் உள்ள கிணற்றில் உமிழ்வதை தடுத்தார்கள். அதாவது தண்ணீர் குடிக்கிற கிணற்றில் எச்சில் துப்புவதை தடுத்தார்கள். அல்லாஹுவும் ரசூலும் எதை தடுத்தார்களோ அதை விட்டு விடுவதற்கும், எதை எடுத்து நடக்க சொன்னார்களோ அதை எடுத்து நடத்துவதற்கும் அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தௌஃபிக் செய்வானாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் இந்த இருபத்தைந்து விஷயங்களையும் உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன இந்த இருபத்தைந்து விஷயங்கள்லேருந்து ஒரு விஷயம் நீங்கள் அனுப்புனவங்க ப பின்பற்றினாலும் அதற்குரிய நன்மை வந்து உங்களுக்கு தான் வந்து சேரும் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.